இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்விலே நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் என்ற வார்த்தையை நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் உபாகமத்தின் புஸ்தகம் 17ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, நியாய பிரமாணத்தின்படி வாழ அழைப்பு, கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற the law of the Lord, ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற வேத வசனத்தின்படி வாழ ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார். சங்கீதம் 1:2 நாம் வாசிக்கின்ற பொழுது, கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தை தியானிக்கின்ற அனுபவம் நமக்குள்ளே பலமாய் காணப்படுகின்ற பொழுது, அந்த வேதத்தின்படி நாம் நடக்கின்ற பொழுது ஆண்டவர் நம்முடைய வழிகளை வாய்க்க பண்ணுகிறார். உங்கள் எல்லா பிரயாசங்களையும் வாய்க்க பண்ணி உங்களை செழிப்புள்ள காலங்களுக்குள்ளே அழைத்து செல்லுகிறார். அது மாத்திரமல்ல, யோசுவா 1:7-8 நாம் வாசிக்கின்ற பொழுது, இந்த நியாய பிரமாணத்தை விட்டு வலதுபுறம் அல்லது இடதுபுறம் சாயாதிருப்பாயாக என்று யோசுவாவுக்கு சொல்லுகின்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். இந்த நியாயப்பிரமாண புஸ்தகம் உன் வாயினின்று பிரியாதிருப்பதாக என்று சொல்லப்பட்டிருக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரி, நீங்கள் கர்த்தருடைய வசனத்தை கேட்கிறவர்களாக மாத்திரமல்ல, அதன்படி செய்கிறவர்களாக இருங்கள் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. நாம் இங்கே கர்த்தர் நமக்கு கொடுத்த ஜீவ வார்த்தைகளை, வாழ்வளிக்கும் வார்த்தைகளை, பரிசுத்த வேதாகமத்தை வாசித்து வாசித்து தியானித்து அதை நம் வாழ்க்கையிலே கை கொண்டு நடக்கின்ற பொழுது ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து உங்களை பலமாய் ஆசீர்வதிக்க போதுமானவராக இருக்கிறார். நியாயப்பிரமாண புஸ்தகம் நம்முடைய இருதயத்திலே, இருதயமாகிய பலகையில் எழுதப்பட்டிருக்கின்ற பொழுது நம்முடைய வாய் அதை குறித்து பேசுகிறது, நம்முடைய நினைவுகள் அப்படிப்பட்டதாய் காணப்படுகிறது. எனவே ஆண்டவர் இந்த நியாயப்பிரமாணத்தை நாம் தியானித்து அதன்படி வாழுகின்ற பொழுது, அதனை கை கொள்ளுகின்ற பொழுது, நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடே இருக்கிறார், அவர் உன் காரியத்தை வாய்க்க பண்ண போதுமானவராக இருக்கிறார். எனவே வசனத்தை வாசித்து தியானிப்போம், கை கொள்ளுவோம், கர்த்தருடைய வார்த்தையை நாம் கேட்போம், அதன்படி நாம் செயல்படுவோம். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை பலமாய் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமீன், ஆமீன்.